ஹாய், வணக்கம். This is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஈர்ப்பு விதி பயிற்சியில் எக்கச்சக்கமான டெக்னிக்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதாவது ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் இருக்குது. அஃபர்மேஷன்ல இருந்து gratitude, 333, 555, 777 இப்படின்ட்டு நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இவ்வளோ டெக்னிக்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு எது சிறந்தது? அதாவது ஒரு டெக்னிக்கை தேர்ந்தெடுத்து இதை நான் பண்ண அப்படின்னா எனக்கு இவ்வளோ நாளில் இவ்வளோ சீக்கிரத்தில் என்னோட இலக்கை என்கிட்ட வந்துடும், 100% என்னால் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி சக்ஸஸ் காண முடியும் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அதை பற்றின ஒரு தெளிவான விஷயத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் எந்த ஒரு டெக்னிக்கையும் தேர்ந்தெடுக்காம மல்டிபிள் கோல்ஸ் பயன்படுத்த வேண்டாம். அதாவது ஒரு இலக்கை மட்டும் தேர்ந்தெடுத்துட்டு இவ்வளோ டெக்னிக்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணுவாங்க. காலையில் எழுந்து அஃபர்மேஷன், கிராட்டிடியூடு, 333, 555, 777, அப்புறம் ஸ்கிரிப்டிங், என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் இருக்கோ அத்தனையும் அந்த ஒரு இலக்குக்காக பயன்படுத்துவாங்க. இப்படி பயன்படுத்துறது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலுக்கு எப்படி ஓய்வு நேரம் தேவையோ, கொஞ்சம் சாஞ்சா என் உடம்பு நல்லா இருக்கும், என்னோட வலிகள் போவோம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதே போலதான் நம்மளோட மனம், எண்ணங்கள் இதற்கும் பார்த்தீங்கன்னா ஓய்வு நிலை கண்டிப்பா தேவை. அப்படி நாம அதுக்கு கொடுக்காம இத்தனை டெக்னிக்ஸையும் உங்களோட ஒரு இலக்கை சீக்கிரமா அடைய முடியும்னு நினைச்சு நிறைய பேர் பண்ற ஒரே தவறு எல்லா டெக்னிக்கையும் ஒரே நாள்ல கொண்டு வந்து பண்றது தான். ஒரு டெக்னிக்கை நீங்க பயன்படுத்திட்டே இருப்பீங்க, கொஞ்ச நாள் ஆகும், உங்களோட இலக்கு உங்களுக்கு அடைஞ்சிருக்க மாட்டீங்க. உடனே யாராவது உங்ககிட்ட நான் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினேன், எனக்கு இவ்வளோ சீக்கிரம் அடைஞ்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் உடனே உங்கள் டெக்னிக்ல இருந்து அந்த டெக்னிக் தாவீங்க. இதையும் பண்ணுவீங்க, அதையும் பண்ணுவீங்க. அப்படி மனம் போன போக்கில் நீங்கள் போகாமல் கொஞ்சம் சிந்திச்சு உங்களுக்கு எந்த டெக்னிக் தேவையோ அதை தேர்ந்தெடுத்து பண்ணுறது தான் மிக சிறந்த செயல். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு இலக்கை நீங்கள் வைக்கிறீங்க, சூஸ் பண்ணாமல் மல்டிபிள் கோல் எடுக்காதீங்க, ஒரு இலக்கை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 555 எடுங்க. 555 எடுத்துட்டு நீங்கள் அந்த பயிற்சியை 100% உங்களோட எஃபெக்ட் கொடுத்து பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அதில் என்னென்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் கவனிங்க. அதாவது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு, அடுத்து எவ்வளவு நாள்ல அந்த இலக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களோட கைக்கு வருது. அத மாதிரி ஒரு டெக்னிக் பயன்படுத்தி நீங்க அந்த இலக்கை அடையிற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிங்க. கவனிச்சுட்டு அந்த இலக்கு உங்களுக்கு அடைஞ்சதும் அதை அப்படியே வச்சிருங்க. அடுத்து வேற ஒரு டெக்னிக்கை எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. அப்போ அதுலேயும் இதே போல நீங்க அந்த இலக்கை அடையிற வரைக்கும் என்னென்ன நடக்குது, எவ்வளோ சீக்கிரம் அடையிறோம், குறிப்பா உங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. உங்களோட ஹாப்பி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு டெக்னிக்கும் பயன்படுத்தும் போது உங்க இலக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அப்படியே சடன் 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 சடனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி எந்த டெக்னிக்ல உங்களுக்கு கிடைக்குதோ அதுதான் உங்களுக்கு சரியான டெக்னிக், சிறந்த வழிகாட்டியா அமையும். நீங்க அதை விட்டுட்டு ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்துட்டு ஒரே நாள்ல இத்தனை டெக்னிக்கையும் நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா உங்களால் அடைய முடியாது. அப்படி பயன்படுத்துறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்க சொல்லுவாங்க, நான் இவ்வளோ டெக்னிக் பயன்படுத்துகிறேன், நான் இத்தனை மணிக்கு எழுந்துக்கிறேன், நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நான் பண்ணுறேன், இவ்வளோ டெக்னிக்ஸ் ஒவ்வொரு நாளாக நான் பண்ணிகிட்டே இருக்கேன். அதாவது கண்டினியூஸாக ஒரே நாளில் அப்படியே கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் என்னால் அந்த இலக்கை அச்சீவ் பண்ண முடியல. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே டெக்னிக் தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி இந்த இலக்கை அடைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சீக்ரெட் இதுதான். அவங்களுக்கு எந்த டெக்னிக் செட் ஆகும் அப்படின்னு கரெக்டாக அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அதே போல தான் உங்களுக்கும் 1000 பேர் 1000 டெக்னிக் சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. தெரிஞ்சுக்குங்க, காதில் போட்டுக்குங்க, அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற பயிற்சியை வந்து கற்று தெரிஞ்சு வச்சுக்குங்க. ஆனால் உங்களுக்கு சிறந்த டெக்னிக் ரெகுலராக எதை நீங்கள் பண்ணுனீங்கன்னா அச்சீவ் பண்ண முடியுமோ அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சு எல்லா கோலுக்குமே அந்த இலக்கை முன் வச்சு பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த டெக்னிக் ஒரு இலக்குக்காக பயன்படுத்தினாலும் சரி, அது கூடவே கண்டிப்பாக காலையில் எழுந்து அஃபர்மேஷன் பண்ணணும். அடுத்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகிற ஒரு டெக்னிக்கை சூஸ் பண்ணி அது கூடவே சேர்த்து பண்ணுங்க. கிராட்டிடியூட் வந்து ஆஸ் யூஷுவல் ரெகுலராகவே நீங்கள் வந்து கிராட்டிடியூட் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். அஃபர்மேஷன் கிராட்டிடியூட்லாம் வந்து ரெகுலராக பண்ணுங்கள். உங்களோட டெக்னிக்கோடு சேர்த்து பண்ணுங்கள். ஒரு டெக்னிக்கை சூஸ் பண்ணி அது கூட இதை வச்சுக்குங்க. அடுத்து உங்களோட டெக்னிக் கூட எது சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கற்பனைப்படுத்துதல், அதாவது காட்சிப்படுத்துதல், கற்பனை காட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இதை மட்டுமே கரெக்டாக உங்களோட பேட்டர்னாக வச்சு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட இலக்கை நீங்கள் சீக்கிரமாக அடையிறத கண் கூட காண முடியும்.
1000 டெக்னிக் ஈர்ப்பு விதி பயிற்சியில் கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் அதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டெக்னிக், இது பண்ணால் 100% என் கையில் கிடைக்கும், இது என்னோடய ஃபேவரட்டான டெக்னிக், சூப்பராக இருக்கும், நல்ல வேலை செய்யும் அப்படின்ற ஒரு டெக்னிக் இருக்கும் இல்லையா, அது என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மிகப்பெரிய பூஸ்ட். அதனால நம்ம சேனலை அப்படியே SUBSCRIBE பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.